ஹாய் நண்பா, Tamilanbharat YouTube channel. நம்ம சேனலில் வேலை சம்மந்தமான அனைத்து வீடியோக்களும் இப்போ அப்டேட் பண்ணுவோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, IIT Indian Institute of Technology Madras அதிலேருந்து ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு தான் வந்து கொடுத்துருக்காங்க. வாங்க பார்க்கலாம். உங்களுக்கு வேலை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் தான் இருக்கும். நான் டீச்சிங் ஸ்டாஃப் தான் வந்து எடுக்க போகிறாங்க. குரூப் ஏல பார்த்தீங்கன்னா சீஃப் செக்யூரிட்டி ஆஃபீஸர், ஏஜ் பார்த்தீங்கன்னா 50 வயதுக்குள்ளே இருக்கணும். உங்களுக்கு காலி பணியிடம் பார்த்தீங்கன்னா ஒரு வேக்கன் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து அசிஸ்டன்ட் ரிஜிஸ்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 45 வயதுக்குள்ளே இருக்கணும். உங்களுக்கு வேக்கன்சி வந்து 2 கொடுத்துருக்காங்க. ஸ்போர்ட்ஸு ஆஃபீஸர் 45 வயசுக்குள்ளே இருக்கணும். உங்களுக்கு ஒரு வேக்கன் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து குரூப் பியில் பார்த்தீங்கன்னா ஜூனியர் சூப்பரண்டருக்கு பார்த்தீங்கன்னா 32 வயதுக்குள்ளே இருக்கணும். உங்களுக்கு 9 வேக்கன் வந்து கொடுத்துருக்காங்க. அசிஸ்டன்ட் செக்யூரிட்டி ஆஃபீஸருக்கு வந்து ஏஜ் பார்த்தீங்கன்னா அதே 32 வயசு தான். உங்களுக்கு 4 வேக்கன் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபிசிக்கல் ட்ரைனிங் இன்ஸ்ட்ரக்டர் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 32 வயதுக்குள்ளே இருக்கணும். உங்களுக்கு வேக்கன்சி பார்த்தீங்கன்னா 3 வந்து கொடுத்துருக்காங்க. குரூப் சியில் பார்த்தீங்கன்னா ஜூனியர் அசிஸ்டன்ட் பார்த்தீங்கன்னா வயசு வந்து 27. உங்களுக்கு வேக்கன்சி பார்த்தீங்கன்னா 30 காலி பணியிடம் வந்து கொடுத்துருக்காங்க. குக்குக்கு பார்த்தீங்கன்னா 27 வயதுக்குள்ளே இருக்கணும். உங்களுக்கு வேக்கன்சி 2 கொடுத்துருக்காங்க. டிரைவருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 27 வயதுக்குள்ளே இருக்கணும். உங்களுக்கு 2 வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து செக்யூரிட்டி கார்டுக்கு பார்த்தீங்கன்னா ஏஜ் பார்த்தீங்கன்னா 27 வயதுக்குள்ளே இருக்கணும். உங்களுக்கு 10 வேக்கன் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து நம்ம Telegram Group இருக்குது, ஜாயின் பண்ணாங்க ஜாயின் பண்ணிங்க. அதில் எல்லா விதமான ஜாப் நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு அப்போக்கப்போ அப்டேட் பண்ணுவோம். நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போட்டோன்ன வீடியோ உங்களுக்கு ஷோ ஆகும். அப்ளிகேஷன் வந்து 12/2/2024 அன்றிலேருந்து அப்ளிகேஷன் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நீங்கள் அப்ளை பண்ணாதவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து இன்னும் 1 மந்த் இருக்குது. என்றைக்கு லாஸ்ட் டேட்னு பார்த்தீங்கன்னா 12/3/2024 மாலை 5:30 மணிக்குள்ளே நீங்கள் வந்து அப்ளிகேஷன் வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். வாங்க டீட்டெயில்ஸாக ஒவ்வொரு இதுக்கும் என்ன எவ்வளோ எஜுகேஷன் என்னென்ன டீட்டெயில்ஸ்னு செக் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சீஃப் செக்யூரிட்டி ஆஃபீஸருக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று கொடுத்துருக்காங்க. You are தான். மாஸ்டர் டிகிரியில் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். 55% வந்து மார்க் இருந்தால் நீங்கள் வந்து இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். எக்ஸர்வீஸ்மென் மட்டும்தான் இந்த இதுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். அசிஸ்டன்ட் ரிஜிஸ்டர் பார்த்தீங்கன்னா 2 வேக்கன் வந்து கொடுத்துருக்காங்க. யூஆருக்கு ஒன்று, இடபிள்யூஎஸ்க்கு வந்து. மாஸ்டர் டிகிரியில் வந்து நீங்கள் 55% இருந்தால் இந்த இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதுக்கடுத்து நீங்கள் அக்கௌண்ட்ஸ், ஃபைனான்ஸ் இந்த மாதிரி இதில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து 8 வருடம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் இந்த வேலைக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம்.
அதுக்கடுத்து ஸ்போர்ட்ஸ் ஆஃபீஸருக்கு வந்து ஒரு போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. You are தான் கொடுத்துருக்காங்க. Graduate of master degree in physical education இது வந்து முடிச்சிருக்கணும். நீங்கள் வந்து 55% வந்து நீங்கள் குறையாமல் இருக்கணும். 5 வருடம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் நீங்கள் வந்து இந்த இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதுக்கடுத்து யூனிவர்சிட்டி, ஸ்டேட் அண்ட் நேஷ்னல் லெவலில் நீங்கள் வந்து அந்த ரெப்ரசன்டேஷன் பண்ணியிருக்கணும். அதுக்கடுத்து நீங்கள் வந்து hockey, athletics, swimming, football etcetera இந்த மாதிரி இதில் வந்து நீங்கள் வந்து ஸ்பெஷலிஸ்டாக இருக்கணும். அப்போ தான் இந்த வேலைக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ண முடியும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஜூனியர் சூப்பரண்டுக்கு பார்த்தீங்கன்னா 9 காலி பணியிடம் வந்து கொடுத்துருக்காங்க. யூஆருக்கு வந்து 3, இடபிள்யூஎஸ்க்கு 1, ஓபிசிக்கு 2, எஸ்சி எஸ்டிக்கு வந்தீங்கன்னா எஸ்சிக்கு 2, எஸ்டிக்கு 1 கொடுத்துருக்காங்க. Bachelor degree in arts and science வந்து முடிச்சிருக்கணும். நீங்கள் வந்து 60% வந்து குறையாமல் இருக்கணும். அதுக்கடுத்து உங்களுக்கு வந்து கம்ப்யூட்டர் நாலேஜ் வந்து எம்எஸ் வேர்டு, எக்ஸல் எக்ஸட்ரா இது வந்து உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். அதுக்கடுத்து அசிஸ்டன்ட் செக்யூரிட்டி ஆஃபீஸருக்கு வந்து 4 போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. யூஆருக்கு 3, ஓபிசிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு காலி பணியிடம் வந்து கொடுத்துருக்காங்க. பேச்சுலர் டிகிரி நீங்கள் முடிச்சிருக்கணும். 60% வந்து நீங்கள் மார்க் இருந்தால் இந்த இதுக்கு அப்ளை பண்ணலாம். அதுக்கடுத்து மிலிட்ரி அல்லது போலீஸ், என்சிசி, ஃபயரிங் ஃபைட்டிங் இந்த ட்ரைனிங் வந்து நீங்கள் முடிச்சிருந்தீங்கன்னா இந்த இதுக்கு வந்து நீங்கள் அந்த வேலைக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஃபிசிக்கல் ட்ரைனிங் இன்ஸ்ட்ரக்டர் பார்த்தீங்கன்னா 3 காலி பணியிடம் வந்து கொடுத்துருக்காங்க. யூஆருக்கு வந்து ஒரு காலி பணியிடமும் ஓபிசிக்கு வந்து 3 வந்து கொடுத்துருக்காங்க. ஃபிசிக்கல் இன்ஸ்ட்ரக்டர் வந்து பேச்சுலர் ஃபிசிக்கல் எஜுகேஷன் இது முடிச்சிருக்கணும். பிபிஎட் என்ற கோர்ஸ் வந்து 60% வந்து நீங்கள் இருக்கணும். 3 வருடம் எக்ஸ்பீரியன்ஸ் கன்ஃபார்மாக இருக்கணும். அதுக்கடுத்து ரெப்ரசன்டேட்டிவ் ஆஃப் யூனிவர்சிட்டி அல்லது ஸ்டேட் அண்ட் நேஷ்னல் லெவலில் வந்து நீங்கள் பார்ட்டிசிபேஷன் பண்ணியிருக்கணும். ஏதாவது உங்களுக்கு வந்து ஸ்பெஷலைஸாக hockey, athletics, swimming, football, basketball, badminton இதில் வந்து எக்ஸட்ரா இதில் வந்து நீங்கள் வந்து ஸ்பெஷலைஸ்டாக இருந்தீங்கன்னா இந்த இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம் ஃபிசிக்கல் இன்ஸ்ட்ரக்டருக்கு வந்து. அதுக்கடுத்து ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 30 காலி பணியிடம் வந்து கொடுத்துருக்காங்க. யூஆருக்கு பார்த்தீங்கன்னா 15, இடபிள்யூஎஸ்க்கு 3, ஓபிசிக்கு பார்த்தீங்கன்னா 8 காலி பணியிடம், எஸ்சிக்கு வந்து 4 காலி பணியிடம் வந்து கொடுக்குறாங்க. அதுக்கடுத்து பேச்சுலர் டிகிரி நீங்கள் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் வந்து நீங்கள் 60% வந்து குறையாமல் மதிப்பெண் எடுத்திருக்கணும். உங்களுக்கு கம்ப்யூட்டர் நாலேஜ் இருந்தால் நீங்கள் வந்து இந்த வேலைக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா குக்குக்கு பார்த்தீங்கன்னா 2 வேக்கன் வந்து கொடுத்துருக்காங்க. You are தான் கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் வந்து பிஎஸ்சியில் வந்து ஹோட்டல் மேனேஜ்மெண்ட், கேட்ரிங் இந்த மாதிரி இது வந்து முடிச்சிருக்கணும். அதுக்கடுத்து 60% வந்து குறையாமல் இருக்கணும். அதுக்கடுத்து 3 இயர் டிப்ளமோ கோர்ஸ் மேனேஜ்மெண்ட் இருந்தாலும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். 60% வந்து இருக்கணும். உங்களுக்கு வந்து 5 இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் நாலேஜ் இருந்தால் நீங்கள் வந்து டிப்ளமோவில் அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு வந்து 5 இயர்ஸும், பிஎஸ்சி டிப்ளமோ இது முடிச்சிருந்தீங்கன்னா, பிஎஸ்சி ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் முடிச்சிருந்தீங்கன்னா 3 வருட எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாவே நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். டிரைவருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு காலி பணியிடம் வந்து கொடுத்துருக்காங்க. யூஆருக்கு ஒன்று, ஓபிசிக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து 10th +2 அது வந்து ஹெவி லைசன்ஸ் வந்து இருக்கணும். 2 இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாவே நீங்கள் அந்த வேலைக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். செக்யூரிட்டி கார்டுக்கு பார்த்தீங்கன்னா 10 வேகன் வந்து கொடுத்துருக்காங்க. யூஆருக்கு 1, யூஆருக்கு 5, சாரி இடபிள்யூஎஸ்க்கு வந்து 1, ஓபிசிக்கு 2, எஸ்சிக்கு 1. நீங்கள் வந்து 10th pass ஆயிருந்தாவே போதும். நல்ல ஃபிசிக்கல் உங்களுக்கு இது இருந்துச்சுன்னா இந்த வேலைக்கு வந்து அப்ளை பண்ணலாம். அதுக்கடுத்து என்சிசி சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல இது. அதுக்கடுத்து வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இந்த மாதிரி வேலை சம்மந்தமான அனைத்து வீடியோக்களும் அப்போக்கப்போ அப்டேட் பண்ணுவோம். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.